தாய் தமிழ்நாட்டின் நம்பிக்கை நாம் தமிழர். இதை குறித்துதான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ்குடி மக்களுக்கு தமிழ் தலைவனின் வணக்கங்கள். சீமான் என்ற தனி மனிதனால் உருவாக்கப்பட்ட நாம் தமிழர் கட்சி என்பது கிட்டத்தட்ட பதினான்கு ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ச்சியாக தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் சென்று கொண்டிருக்கின்றது. செந்தமிழன் சீமான் அவர்களுடன் தொடர்ச்சியாக பயணித்து இன்னமும் இப்பொழுதும் நாம் தமிழர் கட்சிக்காகவும் நாம் தமிழருக்காகவும் உழைத்து கொண்டிருக்கக்கூடிய பல எண்ணற்ற நாம் தமிழர் கட்சியின் உறுப்பினர்கள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் ஒரு உண்மை மட்டும் நிச்சயமாக தெரியும். செந்தமிழன் சீமானாலும் நாம் தமிழர் கட்சியாலும் மட்டும்தான் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் தமிழர்களை பாதுகாத்து நல்வழிப்படுத்தி எதிர்காலத்தில் தமிழ்நாட்டை மிக உயர்ந்த ஒரு இடத்தில் வைக்க முடியும் என்பது அவர்களுக்கு மட்டும்தான் தெரிந்த ஒரு பேருண்மையாக இருக்கின்றது. ஆகவேதான் இரண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை தொடர்ச்சியாக செந்தமிழன் சீமான் அவர்களுடைய கையை பிடித்து கொண்டு அவர்கள் அனைவரும் பயணித்து கொண்டிருக்கின்றார்கள். மேலும் அவர்களுடைய நம்பிக்கையை சிறிதும் பாழாக்காமல் வீணாக்காமல் தொடர்ச்சியாக அரசியல் களத்தில் எந்தவிதமான சமரசத்திற்கும் ஆளாக்கி கொள்ளாமல் தங்களுடைய கட்சியை மிக தெளிவாக மிக கவனத்தோடு செலுத்தி கொண்டிருக்கின்றார், சென்று கொண்டிருக்கின்றார் செந்தமிழன் சீமான் என்றால் அந்த சொற்றொடர் மிகையாகாது. அரசியல் என்னும் ஒரு ஓட்டப்பந்தயத்தில் நாம் தமிழர் தமிழ் தேசியம் என்ற மாபெரும் குதிரையில் பயணித்து தற்பொழுது வரை தொடர்ச்சியாக ஓடிக்கொண்டே இருக்கிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சியும் செந்தமிழன் சீமானும் மட்டும்தான். ஏனென்றால் இந்த அரசியல் ஓட்டத்தில், இந்த அரசியல் போட்டியில் இதுவரை வென்று பழம் பறித்து உண்டவர்கள் வெகு சிலராக தான் இருக்கின்றார்கள். ஆனால் அந்த ஓட்டத்தில் ஓடியவர்கள் மிக அதிகமானவர்களாக இருக்கின்றார்கள். அந்த வெகு சிலரில் நாம் தமிழர் கட்சியும் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இடம்பெறுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கின்றன. எந்த விதமான காசு பணத்திற்கும் தன்னை விற்றுவிடாமல், மக்களையும் காசு கொடுத்து வாங்கிவிடாமல் தொடர்ச்சியாக தமிழுக்காகவும் தமிழருக்காகவும் தமிழ் தேசியத்திற்காகவும் தமிழ்நாட்டிற்காகவும் நாளைய எதிர்கால தலைமுறையினருக்காகவும் தொடர்ச்சியாக அரசியல் களத்தில் அரசியல் களமாடி கொண்டிருப்பது செந்தமிழன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் மட்டும்தான். ஆகவே எக்காரணம் கொண்டும் தமிழர்கள் நாம் தமிழர் கட்சியை ஒருபோதும் விட்டு கொடுத்து விட மாட்டார்கள் என்பதுதான் இந்த காணொளியின் மிக முக்கிய கருவாக இருக்கின்றது. எத்தனை அவதூறுகள், எத்தனை இன்னல்கள், எத்தனை பொய் குற்றச்சாட்டுகளை நாம் தமிழர் கட்சியும் செந்தமிழன் சீமானும் இப்பொழுது வரை தாங்கி நிற்கின்றார்கள் என்பது உங்களுக்கு வெளிச்சம். அந்த அளவிற்கு ஒரு தலைமையை மிகவும் கொச்சையாகவும் மிகவும் மோசமாகவும் இதுவரை தமிழ்நாட்டு அரசியலில் யாரும் பேசியதில்லை. அந்த அளவிற்கு எதிரிகளால் விமர்சிக்கப்பட்டு இப்பொழுதும் எந்தவித அசைவுக்கும் ஆளாகாமல் இசைவுக்கும் ஆளாகாமல் தொடர்ச்சியாக அரசியல் களத்தில் நின்று பேசிக் கொண்டிருக்கும் ஒற்றை தலைமை செந்தமிழன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் மட்டும்தான். நிச்சயமாக நாம் தமிழர் கட்சி வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் யாரும் எதிர்பார்த்திடாத அளவிற்கு மிகப்பெரிய ஒரு வாக்கு வங்கியை உருவாக்கி அதன் மூலமாக சட்டமன்றமும் அதன்பின் வர இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலிலும் தங்களுக்கு தேவையான வாக்குகளை பெற்று நிச்சயமாக செல்லும் என்பதில் மாற்று கருத்தில்லை. சட்டமன்றங்களிலும் நாடாளுமன்றங்களிலும் செந்தமிழன் சீமானின் நாம் தமிழர் கட்சி படையினர் நிச்சயமாக இருப்பார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு என்பதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம் என்பதை கூறிக்கொண்டு, நம்ம நாம் தமிழர் கட்சியை பிரதிபலிக்கக்கூடிய தமிழ் தலைவன் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவு கூர்ந்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை அழுத்தாதவர்கள் பெல் பட்டனை அழுத்தி வையுங்கள். மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நாமே மாற்று, நாம் தமிழரே மாற்று, நாம் தமிழர்.